oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur அடுத்த பாணாவரம் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் ஆயில், போலிப்பாக்கம், சூரை, பழையபாளையம், தப்பூர், நந்திமங்கலம், குன்னத்தூர் உள்ளிட்ட 7 ஊராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டு அடிப்படை வசதிகள், முதியோர் உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான சைக்கிள், சிறு தொழில் செய்வதற்கான கடனுதவி, விவசாயத்திற்கான மானியங்கள், கருவி, இலவச பட்டா, மின் இணைப்பு, பெயர் மாற்றம் மற்றும் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நீர்வரத்து கால்வாய்கள் தூர்வாருதல் குறித்து sholinghur சட்டமன்ற உறுப்பினர் ஏஎம் முனிரத்தினம் அவர்களிடம் வழங்கினார்கள். முகாமை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். தொடர்ந்து பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார்கள். பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அரசு நலத்திட்ட உதவிகளை சென்றடைய வழிவகை செய்ய வேண்டும் என அரசு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். அப்பொழுது ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கார்த்தி, ஆனந்தன், பாரதி, பழனி, மஞ்சுளா சுரேஷ், வேண்டா பொன்னுரங்கம் மற்றும் இந்திய வளர்ச்சி இயக்கம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன், வட்டாட்சியர்கள் ராஜலட்சுமி, செல்வி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நிர்மல்குமார், சித்ரா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் செல்வம், காங்கிரஸ் கிழக்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார், மாவட்ட விவசாய அணி ரவிச்சந்திரன், மாவட்ட செயலாளர் அருண் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். இந்த முகாமில் சுமார் 600க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.